ஒருத்தர் ரெண்டு கேட்டகரியை நம்ம பிரிக்க போகிறோம். ஒன்று, அவங்க வந்து எனக்கு எந்த நோயும் இல்லை, நான் எந்த மருந்தும் எடுக்கலைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்களையே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமானவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. எப்படி? ஒன்று ரொம்ப காமன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். இன்றைக்கி இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து இல்லாதவங்க ஒருத்தர் சொல்ல முடியுமாங்க? மன உளைச்சல்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு சின்ன குழந்தையிலேருந்து வயதான முதியோர்கள் வரைக்கும் கூட மன உளைச்சல் இருக்க தான் செய்யுது. அவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு. இப்போ என்னுடைய வந்து நான் ஒரு நடுத்தர குடும்பமாக அவங்களுக்கும் ஒரு விதமான கடன் சுமை இருக்க தான் செய்யுது. ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நல்ல வலுவான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட ஒரு பொருள் அவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவங்க அவங்களோட கடனை வாங்குறாங்க, தொழிலில் விரிவாக்கம் செய்கிறாங்க, வாழ்க்கையில் சில உயரத்துக்கு போகணும்னு சொல்லி சில நிறைய ஒரு ரிஸ்க் எடுத்து வாழ்க்கையில் மேலே வராங்க இல்லையா? அப்போது நம்மளை பொறுத்த மட்டும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்றதும் இல்லாதவங்களே கிடையாது. இப்போ நான் ஏன் இதை அழுத்தமாக பேசுகிறேன்? ஸ்ட்ரெஸ்ஸு நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த இன்டகிரேட்டிவ் மெடிசன்லேயே நம்ம ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, நிறைய பேர் வந்து ஒரு ஃபிசிக்கல் ஹெல்த் தான் ட்ரீட் பண்ணுறாங்க. எனக்கு சர்க்கரை நோய் இருக்குது, ட்ரீட் பண்ணுறாங்க. ரத்த கொதிப்பு இருக்குது, ட்ரீட் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு விதமான ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கிற ஸ்ட்ரோக் இருக்குது, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, ட்ரீட் பண்ணுறீங்க. ஆனால் யாருன்னா மென்டல் ஹெல்த்தை ட்ரீட் பண்ணியிருக்காங்களா?